ப ம ரி க ரி க ரி க நி த த நி ரி நி ரி க ரி க ம க ம த ம த நி சா நி நி சா நி ரி சா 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 நி ரி சா நி த நி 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 த ச நி த ம த சா சா நி ரி ச நி த நி நி.
கொடுங்க அதை. ஏன்னா எனக்கு ஞாபகமே இல்லை, நேற்று வீட்டில் இல்லை கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாவது ஒரு பிஞ்சு கேட்டோம், அதனால சொல்ல முடியல. இந்த சோஃபாவும் வந்து இந்த பாருங்க, நம்ம இருக்கிறது வந்து காலை எடுத்து வச்சா ரோடு வருதா, இந்த இடத்துல தான் படுத்திக்கிட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் த்ரோட் சரியில்லை, குரல் வலி காலையிலே வரமாட்டேங்குது, காற்று தான் பேபேன்னு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து என் மகனின் பிறந்த நாள். எல்லாரும் வந்து ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அந்த சமையல் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. காலையிலே அஞ்சு மணிக்கு எழுந்தோம். அது வேற இந்த வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்காது பெரிய குத்தமாயிடும். அதனால் நைட்லாம் நான் வைக்கவே இல்லை. காலையில் ஏஞ்சி பார்ப்பேன். அதனால் அஞ்சு மணிக்கு ஏஞ்சி ஃபோட்டோலாம் சேர்த்து ஏதோ ஒன்று குழப்பி குழப்பி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த சமையலுக்கு வந்தேன். ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி வந்து நம்ம தான் சொல்லியிருக்கோம் இல்லையா, கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் நான்வெஜ்லாம் எதுவுமே கிடையாது. கும்பாபிஷேகம் இல்லைன்னா இன்றைக்கி புதன்கிழமை எதுமா தடபுடலாக வெறும் நான்வெஜ்ஜாக இருக்கும். அதனால வெறும் வெஜ்ஜு தான். நைட்டே வந்து பன்னீர் பட்டர் மசாலாவும் சப்பாத்தியும் கேட்டானது ஸ்கூலுக்கு. இந்த பக்கம் வந்து பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு குரு, இந்த பக்கம் வந்து பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சுட்டேன். காலையில் தோசையும் சாம்பாரும் வச்சாச்சு. இது வந்து குருமா இது பண்ணி வச்சுருக்கேன். குக்கர் நம்மளோடது ஒன்று ஆடலும் பாடலுமாக வச்சுருந்தா அந்த குக்கரும் வீணாக போயிடுச்சு. பாப்பாவுக்கு அந்த மருதனை வைக்கிறதுக்காக அந்த ஜீரா பாவு காய்ச்சுவாங்கள்ல, அதை செஞ்சால் அது வந்து வீணாகவே போயிடுச்சு. அது ஒன்றும் சொல்லிக்கக்கூடிய நிலைமையில் இல்லை. அதனால் இப்படியே குண்டானும் சட்டியுமா வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன். சரி, அடுத்தது என்ன பண்ணணும் நம்ம? தோசையை தோசையை ரெண்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி போட்டுரும். ஏன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க பசங்க. தோசை இல்லைங்க, பாதுகாப்பாக தான் வச்சுருப்போம், கழுவிடுறேன். இதில் வந்து புளி ஊற்றலை. நான் என்ன பண்ணேன்னா சாம்பாருக்கு வந்து சொரக்காய் போட்டு அப்படியே வச்சுக்கிட்டேன். நாங்கள் ரைஸ்க்கும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. தோசைக்கு வந்து அது சொரக்காய் போட்டு எப்படி வச்சாலுமே இட்லி சாம்பார் மாதிரி தான் இருக்கும். அதனால வந்து அதில் புளி ஊற்றாம தான் நான் வச்சுருக்கேன். சப்பாத்தியை பாருங்கள், காலையிலேருந்து வந்து நானும் காவியாவும் சேர்ந்து இழைத்தோம். இல்லைன்னா அது லேட்டாகும். கொடுங்க அதை. அந்த எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணுவோம்ல சப்பாத்திக்கு தோசைக்கு அதுக்கெலாம், அந்த மாதிரி ஒரு ஆன்லைனில் போட்டு வாங்கியிருக்கேன். நல்லா தான் வேலை செய்யுது. எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஒரு தடவை அடித்தாலுமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதோ பாருங்க, இதுதான் அந்த நவீன மிஷின். இதை போட்டு இது பாருங்க, இப்படி அடித்தாலே புஸ்குன்னு நிறையா வருது. போதும், அழகாக கரெக்டாக வந்துடுது. இது இல்லாமல் பெரும் தொல்லையாக இருந்துச்சு எனக்கு. ஒரு கிளாஸில் ஊற்றி வச்சுக்கிறது. தம்பி கிளம்பிட்டியா? குக்கர் இல்லாமல் இது எப்படி வேகும்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா இது வந்து நாலு பேருக்கு பத்தாது அந்த பன்னீர் பட்டர் மசாலா. நம்ம கிரேவி ரெடியானாதான், இந்த குருமா ரெடியானாதான் எல்லாமே இதாகும். இன்னொரு கல் புதுசு இருந்துச்சு, அது எங்கே?
நான் இன்னைக்கு வந்து செகண்ட் ட்ரிப்பில் போடா அப்படின்னாலும் அது தெய்வ குத்தம் ஆகிடும். ஏன்னா வந்து ஃபஸ்ட் ட்ரிப்பில் தானே போய் பழகியாச்சு, சாக்லேட்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம ஃபஸ்ட் ட்ரிப்பில் தான் அனுப்பி ஆகணும். அதனால் எட்டு மணிக்கு, மணி வந்து ஏழரை ஏழு முப்பத்தி அஞ்சு, இன்னும் ஒன்றும் ரெடி ஆகலை. ஓ, இதில் தான் விஷயமே இருக்கா? பாதாம் எங்கே? இது இன்னைக்கு இது செய்யலை, அது என்னது கேசரி செய்யலை. ஏன்னா வந்து கேசரி செஞ்சால் ரொம்ப எங்கள் வீட்டு மக்களுக்கு வந்து குஜால்ப் ஆயிடுது. நல்லா சாப்பிட்டுப்புட்டு சுகர் பேஷண்ட்லாம் நம்ம கண்ட்ரோலும் பண்ண முடியல, சொன்னால் கோவம் வருது. அதனால் வந்து கேசரி நான் செய்யலை. அட செல்லு குட்டியா அழகு குட்டியே கிளம்பிட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க. அதனால வந்து கேசரி செய்யலை. சரி பால் கொழுக்கட்டை மாதிரி செஞ்சிரும் அப்படின்னு பார்த்தா காலையிலே ஆறு மணிக்கெல்லாம் அரிசி மாவுங்கிறதே எங்கள் ஊர்லேயே இல்லை. அதனால சரி போ ஈவினிங் போல் கொஞ்சோண்டு செஞ்சுக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. இங்கே வா இங்கே வா. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு தோசைக்கல். இது வந்து அப்படியே சரி விரதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுருந்தேன். ஸ்டிக்கர்லாம் இருக்குது. அது வந்து ஃபஸ்ட்டு கழுவுறதுக்கு முன்னாடியே அந்த ஸ்டிக்கரை ஹீட் பண்ணால் தன்னால் மேலே எழும்பி வந்துடும். அதனால் அப்படியே இது பண்ணிப்போம்.
என்ன பண்றது வந்துட்டு
எல்லாருக்குமே சரியில்லை. என்னோட த்ரோட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கழுத்து வந்து அப்படியே அதிர்ந்து இருக்கு பாருங்க. அதனால் வந்து எனக்கு உடம்பு ஒன்றும் ஒத்துழைக்க மாட்டேங்குது. இந்த பனிலாம் எப்போ குறையுமோ அப்போ தான் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். இன்னும் எனக்கே அதை பார்த்தாலே எனக்கே டெய்லியும் பயமாக இருக்குது. அப்படியே எடுத்தோம். அதுக்கு மணி ஆயிடுச்சேன்னு ஊட்டி விடுறேன். ஏடா இப்படி பண்ற?
அது ஒருத்தர் ஊட்டிட்டீங்க, எனக்கு தெரியாது சார்.
ஆளுதான் வளர்ந்துருக்கான ஒழிஞ்சு அது பர்த்டேக்கு மட்டும் ஊட்டி விட்டீங்களாம்மா, இப்போ எனக்கு ஊட்டி விடுங்க அப்படிங்கிறான். நான் ஊட்டி விட்டேன்னா உனக்கு சப்பாத்தி வராது, ஒன்றும் வராது சொல்லிட்டேன்.
அப்பா அப்பா சொல்றாங்க.
ஆ அப்பாவா? சரி சரி, இந்தாங்க இந்தாங்க. கவி நீ கிளம்பிட்டியா? இது என்ன ஒட்டிக்கிச்சு?
சாப்பாடு சொன்னாக்கா எப்படி மயிருமா வருது உனக்கு?
உனக்கு ஊட்டி விடணுமா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? இந்தா சாம்பார் சட்னி. புடி புடி புடி. சப்பாத்தி எல்லாம் ஸ்கூல் கிடையாது. புடி புடி புடி, சீக்கிரம் ஓடு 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 ஓடு.
சப்பாத்தி என்ன ஸ்கூல் கிடையாது.
சப்பாத்தி இல்லைன்னா ஸ்கூலுக்கு கிடையாதுங்கிற. என்ன ஊட்டி விட சொன்னா.
சப்பாத்தி சாப்பாடு
இன்னும் சப்பாத்திலாம் எதுவும் போடல சாமி, இதுதான் எனக்கு உத வாங்குறது. இந்தா தொட்டுக்க. ஆ
எனக்கு உன்னோட ரொம்ப இருக்கேன்.
கம்முன்னு கிடங்க. உங்க காலில் பாருங்க கொழுப்பி. போ போ போ, நிற்காத, ஓடிடு. ஆ சரி,
அடி அடி வைக்க அடி வைக்க கப்பு.
எங்க இருக்கு?
சரி, எனக்கு டைம் இல்லை, வீடியோ பார்க்கறதுக்குமே எனக்கு நேரம் இல்லை. சரி, நான் வச்சுட்டு நாங்கள் பார்க்குறோம். காவியா கப்பு கொடுங்க. கிளம்பிட்டியாம்மா?
கிளம்பி கிளம்பிச்சு. நீ எடுத்து வச்சுன்னா முடிஞ்சிச்சு.
இதோ முடிஞ்சிச்சு.
பஸ் நம்ம லேட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆ அதை வரேன் வரேன். நேரம் சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. ஆ என்ன கிளப்பி நிற்க வச்சிருக்கேன். காவியாவுக்கு ஆட்டோ வரல, இவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஊருக்கு முன்னாடியே வேன் சவுண்டு கேட்குது. அப்பாடி வேர்த்து விறுவிட்டு பஸ் வந்துருச்சு.
ஆ பஸ் வந்துட்டு.
தர்ஷனு பாய். ஆ ஆஹா. இதில் நான் தேடுவது நிஜாம் பாக்கு தான். காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம் பாருங்க. அதுக்கப்புறம் குளிச்சு கிளம்பி ஒரு அஞ்சு மாதம் சீரு விட்டாங்க. அதுக்கு போயிட்டு அறக்க பறக்க முடியாது. எனக்கு ஞாபகமே இல்லை. நேற்று வீட்டில் இல்லை, பாப்பாவுக்கு ஃபீவர்னு கால் வந்தது நேற்று. அதனால பாப்பாவை ஹாஸ்பிட்டலில் காமிச்சிட்டு வர்றதுக்கே டைம் ஆயிடுச்சு. நேற்று வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க பிறகு. அதை இப்போ தான் பசங்களை ஸ்கூல் அனுப்பி விட்டதுக்கப்புறம் அப்புறமா சொன்னாங்க, அப்படி சொல்லிட்டு போனாங்க போயிட்டு வந்துடுன்ட்டு. அதுக்கப்புறம் அறக்க பறக்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் போயிட்டு வந்தோம். இன்னொரு கல்யாணம் வேற இருக்கு இன்னைக்கு, முகூர்த்த டேட் இல்லையா, கல்யாணத்துக்கு இன்னும் டைம் ஆகும். இப்படியே போயிட்டு தலையை காமிச்சிட்டு ஓடியாந்துட வேண்டியதான். இதில் வந்து நிஜாம் பாக்கு இருக்கான்னு பார்த்தேன், ஒரு குங்குமச்சிமிழ் கொடுத்துருக்காங்க. இதோ பாருங்க, இன்றைய கிஃப்ட்டு ஒரு குங்குமச்சிமிழ், குங்குமம் போட்டிருக்காங்க. எப்போதுமே வந்து இந்த மாதிரி குங்குமச்சிமிழ்லாம் கொடுக்கும்போது வெறும் பெருசாக கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாவது ஒரு பிஞ்ச் அளவுக்காவது குங்குமம் போட்டு கொடுக்கணும். கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு கால் ரெண்டும் நிற்காது, கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். சமையல் வேலையெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது. தம்பிலாம் ஈவினிங் போல் தானே வருவான். அப்பயும் எப்பயாவது எப்படியாவது டிஃபனை கொடுத்து இந்த நாளை ஓட்டிடுவோம். அதுக்கப்புறம் நான் உட்காந்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சோஃபா வந்து உங்களுக்கு புதுசாக தெரியும். அதாவது வந்து நேற்று அந்த இது போட்டோம் பாருங்க, பித் பழைய பட்டு பழசெல்லாம் போட்டோம்ல, அந்த காப்பரு பித்தளை அந்த இரும்பு அதெல்லாம் போட்டோம்ல, அதை வந்து ஒன்று ரெண்டு பேர் கேட்டிருந்தீங்க எவ்வளோக்கு போட்டீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு. நான் தான் அந்த ஷார்ட்ஸ்லேயே சொல்லலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் அது அப்போ தானே போட போனோம், அதனால அதில் சொல்ல முடியல. அப்போல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், அதனால சொல்ல முடியல. இந்த சோஃபாவும் வந்து ஒரு ஞாபகார்த்தமாக, அதாவது இதெல்லாம் போட்டுட்டு வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்ன்ட்டு நேற்று அதை போட்டுட்டு அதுலேருந்து கொஞ்சம் காசு எடுத்து இதை வாங்கினோம். மொத்தம் வந்து பதினோராயிரத்து நானூற்றி சில்லற, பதினொன்று பதினோராயிரத்தி ஐநூறுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோக்கு தான் போட்டோம். இன்னும் வந்து ஏதாவது அதிகப்படியாக இருக்குமான்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு தான் இருந்தோம்.
பித்தளை ரேட்டு கம்மி,
பித்தளை பித்தளையோட ரேட்டு வந்து கம்மி, அறநூறுபா தான் போகுது. அதே காப்பர் வந்து தொள்ளாயிரம் ரூபாய் கிலோ. நம்மள்ட்ட வந்து ஆறு கிலோ இருந்துச்சாங்க, ஏழு கிலோவா ஏழு கிலோ இருந்துச்சு.
ஏழு கிலோ
அதுவே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்டத்தட்ட காப்பர் வந்துருச்சு.
ஆறாயிரத்தி ஐநூறு
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கிட்டத்தட்ட காப்பர் வந்துருச்சு. பாக்கி இந்த கொசுறு இரும்பு பித்தளை அதெல்லாம் வந்து சும்மா வேஸ்ட்டு தான். காப்பர் தான் நம்மளுக்கு ரேட் அதிகமாக வந்துச்சு. அந்த பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வந்துதா, அதுலேருந்து இந்த சோஃபா வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம். மூவாயிரம் ரூபாய்க்கு இந்த சோஃபா மூவாயிரத்தி நானூறுரூபா.
மூவாயிரம்.
மூவாயிரத்தி நானூறுபாய்க்கு இந்த சோஃபா வந்து ஒர்த்தா என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து நம்ம மர சோஃபா தான், மர சோஃபா அங்கே போட்டிருக்கோம் பாருங்க, கொஞ்சம் கசமுச்சன்னு கிடக்கு, பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ. அங்கே வந்து தூக்கி போட்டுட்டோம். அதை வந்து வெளியிலே கிடந்துச்சு, மழை பெஞ்சாலும் எதாக இருந்தாலுமே நம்மளுக்கு வெளியிலே கிடக்கு. அது வந்து தேக்கில் செஞ்ச சோஃபா, நல்லா பெருசாக இருக்கும். அதனால சாரலில் கிடக்கே அப்படின்ட்டு ஒரு பக்கம் பயமாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து அதை தூக்கி உள்ளே போட்டுட்டு இந்த சோஃபா வந்து நம்ம போத்திக்கல்ல யாராவது வந்தால் உட்காந்துருக்க மாதிரி இதை போட்டுடலாம் அப்படின்னு நேற்று வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்னும் கவர்லாம் எதுவுமே பிரிக்கவே இல்லை. அந்த பெயிண்ட்லாம் அடித்து முடிச்ச உடனே தான் அதோ பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து பெயிண்டிங் வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பெயிண்ட் எல்லாம் அடித்து முடித்தோன்னே தான் நம்மளுக்கு அதை அதை கரெக்டாக எடுத்து வைக்கிறதுக்கு இதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு வந்து ஒரு கோட்டிங் தான் பெயிண்ட் அடிக்கிறாங்க, இங்கெல்லாம் இன்னும் அடிக்கலை. இது வந்து சும்மா மேலோட்டமாக அடிச்சிருக்காங்க. இங்கேயும் இன்னைக்கு அடிச்சிருவாங்க. இன்னொரு கோட்டிங் டபுள் கோட்டிங்காக கொடுப்பாங்களா, அதெல்லாம் வந்து நம்ம கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான். ஏன்னா வீட்டோட சேர்த்து இப்போதைக்கு டப்பு இல்லை, அதனால் வந்து வீட்டோட சேர்த்து நம்ம வீட்டுக்கு மட்டுமே அடிக்கிறதா இருந்தால் எப்படியும் ஒரு ஒன்று ஒன்றரை கிட்ட ஆகும். ஏன்னா இப்போ இருக்கிற விலை விலைவாசிக்கு வந்து அதிகமாக தான் ஆகும். அதனால் அப்புறமா அதை பார்த்துப்போம். எப்படியா இருந்தாலும் இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே அடித்து முடிச்சிருவோம், அந்த நம்பிக்கை இருக்குது. சரி, இப்போதைக்கு வந்து அங்கே பாருங்க, இந்த பாருங்க, இந்த கலர் தான் நான் சூஸ் பண்ணேன். ஆனால் இருந்தாலும் வந்து நம்மளுக்கு இது வந்து மெயின் ரோடு, நம்ம இருக்கிறது வந்து கால் எடுத்து வச்சா ரோடு வருதா. நான் என்ன சொன்னேன், கொஞ்சம் லைட் கலராக கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இந்த கிரேவும் எல்லோவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னமையால் நாங்கள் வந்து அப்புறம் பிளானை மாற்றியாச்சு. ரொம்ப இந்த பிங்க்கு பிங்க்லாம் தான் போன வருஷம் போச்ச எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பிங்க்கு கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து விளம்பரத்தாரர்கள்லாம் வந்து இந்த பைக்கு வரையிறது, ஸ்கூட்டி வரையிறதுன்னு அதை இது எழுதி அவங்க எழுதுறாங்களா, அதனால வந்து நீங்கள் பெயிண்ட் அடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னா அவங்க இந்த ரெட் கலரு ஒயிட் கலரு எல்லா கலரும் கலந்து இது காம்பவுண்ட்லேயே பத்து கலர் போல் இருந்திருக்கும். அதை தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ளேயே ஒரு நாள் ஆயிடுச்சு அவங்களுக்கு. இப்போதைக்கு ஃபைனலாக சூஸ் பண்ணது இந்த கிரேவும் எல்லோ கலர்னா. என்ன ஒன்றுனா, நம்ம இப்போ இடையில தான் காம்பவுண்ட் வந்து கொஞ்சம் தூக்கி கட்டணும். அதுக்கு முன்னாடி நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசுலலாம் ரோடு வந்து தரையில இருந்து ரொம்ப கீழே இருந்துச்சு. அதனால காம்பவுண்ட் வந்து உயரமாக தெரிஞ்சிச்சு. ரோடு வளருதா இல்லை ரோடு போடுறவங்க வளர்த்தி விடுறாங்களா என்னன்னு தெரியல. ரோடு வந்து மேலே வந்ததுனால நம்ம இங்கே இங்கே நின்னாலே ரோட்டில் நிற்கிறவங்க தெரியும், அந்த அளவுக்கு காம்பவுண்டு குள்ளமாயிடுச்சு. இப்போ இடையில தான் வந்து ஒரு அஞ்சு கல் உயரத்துக்கு தூக்கி வச்சோம். முன்னாடி வந்து பார்டர் வச்சுருந்தாங்க, அது வந்து கொஞ்சம் டிசைன் நல்லா இருந்தது. ஆனால் இப்போ வந்து மொட்டை குட்டின்னு இருக்கு, வாங்கலாம். இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு வரும்பு வரும்பா டிசைன் கொடுத்துருந்தாங்க, அதனால நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து செவுரே மொட்டையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால நேற்று ஒரு ஸ்டிக்கர் மாதிரி எடுத்துகிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணாங்க. அதுவே கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் அந்த சிமெண்ட்லேயே டிசைன் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
சொன்ன வேலையா?
ஆ ஸோ அதான் பார்ட்ரு அந்த மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும். பரவாயில்ல, நம்மளுக்கு கொஞ்சம் சேஃப்டி தான் முக்கியம். இப்போதைக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. பாருங்க, இப்போ அந்த கேட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கேட்டோட கலர் அதுதான், ஒரு லைட் சாண்டிலும் ப்ளூவும் கலந்த மாதிரி. சரி வாங்க, இன்னைக்கு முகூர்த்த தேதிங்கிறதுனால ஊரே களை கட்டி இருக்குது, கூட்டம் அதிகமாக இருக்கு. இதுக்கும் இன்னும் கொடுக்கல. இதை பாருங்க, இன்னும் இந்த கடைக்கு பெயிண்ட் அடிக்கணும், பெயிண்டிங் வேலைலாம் அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு நம்ம முடிச்சிருக்கிறது இந்த காம்பவுண்டும் அந்த க்ரீலும் தான் இருக்கு பாருங்க. க்ரீலு தான் அந்த அண்ணா சொல்லும் போது எனக்கு வந்து சரி நான் கொடுத்துருங்கண்ணா, உங்களுக்கு தெரியாததா நீங்கள் கொடுத்துருங்கண்ணா அப்படின்னா. ஆனால் அடித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த காலத்து வீடுலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி க்ரீலு கலர் அந்த மாதிரி எனக்கு தெரியுது. ஆனால் வந்து நம்மளுக்கு க்ரீல் எப்போதுமே வந்து ரொம்ப டார்க் கலரில் கொடுக்கக்கூடாது, ஏதாவது பூச்சி பொட்டு ஏறி இருந்தாலும் தெரியாது. அதனால கொஞ்சம் லைட் கலராக கொடுத்தா நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த கலர் கொடுத்தோம். நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். அப்புறம் மறக்காமல் வந்து அந்த சோஃபாவும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த இடம் வந்து காம்பவுண்டுக்கு பெயிண்ட் அடித்தா மட்டும் பத்தாது, வீடு வாசலையும் கொஞ்சம் சுத்தமாக வச்சுருக்கணுன்ட்டு நேற்று ஒரு பத்து செடி இருக்குமா, பத்து செடி போல் வாங்கிட்டு வந்தோம். அதை ஈவினிங் போல் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ரெண்டு அடி இருக்கும் அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக தோண்டி வச்சுருக்கோம். இந்த இடம் மண் நல்லா தான் இருக்கும். இந்த புங்க மரம் வேர்லாம் அதிகமாக ஓடி இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு வளராத செடி தான், பிரச்சனை கிடையாது.
இது வந்து நாங்கள் இது நம்ம இன்டோர் பிளான்ட்டு தான் அதிகபட்சம் வாங்கினோம். ஏன்னா வந்து நிழலும் இல்லாமல் இருக்கும், வெயிலுக்கும் கரெக்டாக இருக்கும், அந்த மாதிரி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னா அந்த பிளான்ட்டு தான் வாங்கியிருந்தோம்.
வெயில் இல்லாம இருக்கும், அதான் பிரச்சனையே ஆகும்.
நான் வச்சுருக்கோம் பாருங்கள், இங்கே தான் தூக்கி வச்சுருந்தோம். அது வந்து நிழலாக இருக்கட்டுமே அங்கே வச்சாச்சு. கடைசியில் வெயிலே இல்லை. இதெல்லாம் வந்து நீ இதிலே ஒரு பத்து பன்னெண்டு செடி இருக்குது. உங்களுக்கு பார்க்க வந்து கொச்ச முச்சா கொச்ச முச்சான்னு தெரியும். இதெல்லாம் வந்து நம்ம காம்பவுண்ட் பக்கம் வைக்கிறது. இதோ பாருங்க, எங்கே அது? இங்கே பாருங்க, இது வச்சா அழகாக இருக்கும். ஆனால் நீட்டாக தான் வளர்ந்துக்கிட்டு போமா, வேர் பிடிச்சி படர்ந்து வளராதான் இது. இந்த செடி பேர்லாம் என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் நல்லாயிருக்கும் வைங்க அப்படின்னாங்க. டபுள் கலராக வருதுல, அதனால நல்லாயிருக்கும். நாங்கள் இந்த செடி வாங்கியாச்சு. என்ன இந்த மாதிரி செடியெலாம் வாங்கணும்னா ரேட்டெல்லாம் நம்ம மனசை அதை கொஞ்சம் திடப்படுத்திக்கிட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும். இதுவே இரநூறு இரநூறுபா தானேங்க
இரநூறு இரநூத்தம்பது ரூபா நான் கம்மி பண்ணி தான் சொன்னாங்க.
இதா?
ஆனால் ரேட்டு தான் அதிகம் தான்.
இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க, நாங்கள் இரநூறுபா கொடுத்து வாங்கினோம். அதோட இதெல்லாம் கூட பரவாயில்ல. இன்னொரு செடி நான் அப்புறமா காட்டுறேன் பாருங்க. அதுக்கப்புறம் வந்து இது இந்த இருக்கு பாருங்க, ஒரு நாலஞ்சு இட்லி பூ செடி.
இதுதான் கம்மியா.
இதெல்லாம் நூறுரூபா. இந்த செடிலாம் நூறுரூபாய்க்கு வாங்கினோம். நான் அந்த இந்த குட்டி இட்லி செடி இருக்கும்ல, இதோ இருக்கு பாருங்க. இது வந்து ரொம்ப பெருசாக வளராது இட்லி பூலியே, குட்டி குட்டியாக தரையோட தரையாக பம்பலாக இருக்கும்ல, அந்த மாதிரி இது ஒரு ஒரு நாலு செடி போல் வாங்கியிருக்கோம். வச்சா பம்பலாக பூ பூக்கும் அப்படின்னுட்டு. நம்மளுக்கு பயனுள்ள செடி எதுனா இந்த செடி தான். இது வந்து நாங்கள் ஸ்டார்டிங்லேயே நம்ம காம்பவுண்ட் பக்கம் இருந்துச்சு. ஒரு செடி வச்சாச்சுன்னா போதும், வளர வளர அதுலேருந்து வேறு வேறாக தொங்கும். நம்ம எப்படி கட் பண்ணி வச்சாலுமே அது வளர்ந்துரும். இந்த செடி வேணுன்னா நீங்கள் கேட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இன்னும் ஏதாவது செடி காம்பவுண்ட் ஓரத்தில் வைக்கிற மாதிரி இருந்தால் பேர் மட்டும் அனுப்புங்க. நாங்கள் வந்து அந்த நர்சரியில் கேட்டு வாங்கிக்கிறோம். எங்களுக்கு ஒரே நீட்டாலாம் போகக்கூடாது, பார்க்க அழகாக இருக்கணும், ஆனால் பம்பலாக இருக்கணும். பூ பூக்கிற செடியாக இருந்தால் கூட பரவாயில்ல. இது வந்து மயில் மாணிக்கம். இந்த பூ கொடியாக போகும்ல, அது எங்கே என் கணவர் தான் வாங்கினாரு. எங்கே வைக்கிறதுன்னு தெரில, எங்கேயாவது ஏற்றி விட்டாதான். ஆனால் ரெட் கலர் பூ பூக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதெல்லாம் கூட பரவாயில்ல. இதோ இருக்கு பாருங்களேன். இந்த செடி பேர் என்னமோ சொன்னாங்க, ஆனால் மறந்து, அல்மோனியாவா அட்மோனியாவா அல்மோனியாவோ என்னமோ செடி இந்த பேர் சொன்னாங்க.
தெரியல.
இருக்கிறதுலே வந்து காஸ்ட்லியான செடியா. ஒரு செடியே பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம் வரைக்குமே இருக்கான். அந்த காஸ்ட்லியான செடிலாம் இருக்கான்.
அதுலயே நிறைய காஸ்ட்லியானது இருக்கு.
ஆனால் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கன்றாவே தான் தெரியும். இது என்ன செடினா இலை கம்மியாக இருக்கும், பூ வந்து ஒரு மாதிரி பூக்கும்ல, ஒயிட்டு ரெட்டு பிங்க்கு அதெல்லாம் பூக்கும்.
ஒயிட் கலர். நூறு வகையே இதாக இருக்கான்.
ஆ நிறைய வகை இருக்கான். இதுலேயே நூறு நூற்றம்பது வகை இருக்கான். நாங்கள் வந்து பூவோட இவ்வளோ பெருசு இருந்துச்சு, அது கேட்டதுக்கு ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க. இந்த செடி வந்து முந்நூறுரூபாய்க்கு வாங்கினோம். அதுக்கே நானூறுரூவா சொன்னாங்க. அப்படி இப்படின்னு பேசி முந்நூறுரூபாய்க்கு வாங்கினோம். இதுக்கு வந்து தண்ணிங்கிறது ஊற்றக்கூடாதான், பார்ப்போம் வளர வளர. ஏன்னா மற்ற செடி எப்படியா இருந்தாலும் இதை வந்து நாங்கள் பொண்ணு போல் பாதுகாக்கணும். ஏன்னா கொஞ்சம் ரேட் அதிகங்கிறதுனால. அவ்வளோதான். இதெல்லாம் வந்து காம்பவுண்ட் ஓரத்தில் வச்சுட்டு வீட்டெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இங்கேருந்து வீட்டை பாருங்களேன், கொஞ்சம் கச்சமுச்சான் தான் கிடக்கும். பெயிண்ட்டுங்கிறது ஃப்ரண்ட்டு சைடு அடிக்காமல் இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீட்டு பக்கம் வந்து நாங்கள் வந்து டைல்ஸ் ஒட்டினதே. ஏன்னா வந்து பெயிண்ட் அடித்தாலும் சரி அடிக்கலினாலும் சரி பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த பக்கம் வந்து எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு அப்படி தான் தெரியும். இந்த பக்கம் இருக்கிற வீடு தான் வந்து கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கணும். அதனால் வந்து இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பொறுமையாக போட்டுப்போம், பெயிண்ட் அடிச்சுப்போம் அப்படின்னு இருக்கோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் கல்யாணத்துக்கு போயிட்டு ஈவினிங் போல் வந்து ஈவினிங்கில் ஒரு மதியம் போல் வந்துடுவோம். வந்துட்டு மதிய சாப்பாடு செய்ய முடிஞ்சால் செய்வோம். அப்படி இல்லைன்னா ஆளுக்கு ஏதாவது காஃபியை கீஃபியை போட்டு குடிச்சிட்டு சாயந்தரத்துக்கு பசங்களுக்கு ஏதாவது செஞ்சு வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கேன். சரி, ஓகே. இந்த வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருக்கும். ஏன்னா எனக்கும் நேரம் கிடையாது, அவங்களுக்கும் நேரம் கிடையாது. ஏன்னா வந்து இன்றைக்கி முகூர்த்த தேதி, வேன் சவாரிலாம் ரெண்டு மூணு இருக்குது. காலையிலே வந்து டிரைவர் போட்டு அனுப்பி விட்டுட்டாங்க. திருப்பி மதியம் போல் அவங்க போகணும். அதனால் வந்து எனக்கு டைம் இல்லை. ஏன்டா இன்றைக்கி வீடியோ எடுத்தோம் லாங் வீடியோ அப்படின்னு தான் இருந்துச்சு. தெரியாமல் எடுத்துட்டோமே அப்படின்னு பாதியிலே விட்டாலும் சரி வராது இந்த நாளில். அதனால் வந்து அடுத்தடுத்து கன்டினியூஸாக வீடியோ போடுறேன். தரமான நல்ல வீடியோவாக வரும். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான பிளாகில் பார்க்கலாம். அப்படியே என் மகனின் பிறந்த நாளுக்கு உங்கள் வாழ்த்து கண்டிப்பாக கூறியிருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. டாட்டா.